ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவில் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன். ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்கள் மூணு is to அஞ்சு is to நாலு என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன எனில் அவற்றை காண்க. அப்போ இது ஈஸ்டில் குத்துக்கணும், இது கூட நம்ம எக்ஸ் சேர்த்துக்கணும், அப்போ கோணங்களை கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், மூன்று கோணங்களின் விகிதம் குத்துக்கிறாங்களே, இது எழுதுங்க. அப்போது முக்கோணத்தின் முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் விகிதம் கோணங்களின் விகிதம் விகிதம் is equal to மூணு is to அஞ்சு is to நாலு. அப்போ கோணங்கள் பார்த்திங்கன்னா எக்ஸு சேர்த்து நம்ம எழுத்துக்கணும். அப்போ அந்த கோணங்களின் அளவுகள் கோணங்களின் அளவுகள் மூணு எக்ஸ் அஞ்சு எக்ஸ் நாலு எக்ஸ் என்க. அப்போ மூன்று கோணங்களின் கூடுதல் எவ்வளோ? நூற்றி எண்பது. அது எழுதுங்க. அப்போது முக்கோணத்தின் முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல் கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. அப்போ இது மூணுமே நம்ம கூட்டிடணும். பாருங்கள், மூணு எக்ஸ் கூட்டல் அஞ்சு எக்ஸ் கூட்டல் நாலு எக்ஸ் is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போ மூணோட அஞ்சு கூட்டிங்கன்னா எட்டு, எட்டோட நாலு கூட்டிங்கன்னா பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டு எக்ஸ் is equal to நூற்றி எண்பது டிகிரி. பன்னிரெண்டு இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு இருந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ எக்ஸ் is equal to நூற்றி எண்பது டிகிரி வகுத்தல் பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டால் வகுத்திங்கன்னா ஓர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, மீதி ஆறுனா பதினெட்டில் பன்னிரெண்டு போச்சுன்னா ஆறு. அப்போ அறுபதில் அஞ்சு முறை வரும் பன்னிரெண்டு, அப்போ பதினஞ்சு. அப்போ எக்ஸ் is equal to பதினஞ்சு டிகிரி. அப்போது இது எக்ஸுக்கு பதிலாக நம்ம பதினஞ்சு பெருக்கிட்டு நம்ம மூணுமே கண்டுபிடிச்சிடலாம். அப்போது தேர்ஃபோர் மூன்று கோணங்கள் கோணங்கள் பார்த்திங்கன்னா மூணு எக்ஸ் ஃபஸ்ட்டு, அப்போது மூணு பெருக்கல் பதினஞ்சு டிகிரி. அப்போ மூ பதினஞ்சு என்னது நாற்பத்தி அஞ்சு டிகிரி. அப்போ ஃபஸ்ட்டு செகண்ட் வந்து அஞ்சு எக்ஸு, செகண்ட் பார்த்திங்கன்னா அஞ்சு எக்ஸ் is equal to அஞ்சு பெருக்கல் பதினஞ்சு டிகிரி. அஞ்சு பதினஞ்சு நீங்கள் பெருக்கணுங்கன்னா எழுபத்தஞ்சு டிகிரி. அடுத்தது நாலு எக்ஸு மூணாவது. அப்போ நாலு பெருக்கல் பதினஞ்சுனா பதினஞ்சு டிகிரினா அறுபதுன்னு வரும். அப்போ அறுபது டிகிரி. அப்போ ஃபஸ்ட்டு நாற்பத்தஞ்சு, அதுக்கப்புறம் ரெண்டாவது எழுபத்தஞ்சு, அது மூணாவது அறுபது. அவ்வளோதான், மூணு கோ கோணங்கள் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது முக்கோணத்தின் முக்கோணத்தின் மூன்று கோணங்கள் கோணங்கள் பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு டிகிரி, எழுபத்தஞ்சு டிகிரி, அறுபது டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஆறாவதுக்கு ஆன்சர்.